இந்த வீடியோவில் பத்தாம் வகுப்பு வரலாறு பாடத்தில் உள்ள பத்தொன்பதாம் நூற்றாண்டில் சமூக சமய சீர்திருத்த இயக்கங்கள் லைன் பை லைன் கொஸ்டின்ஸை நம்ம பார்க்க போகிறோம். ஆயிரத்தி எண்ணூற்று இருபத்தி எட்டாம் ஆண்டு பிரம்ம சமாஜத்தை தோற்றுவித்தவர் யார்? ராஜாராம் மோகன் ராய். ஆயிரத்தி எண்ணூற்று இருபத்தி எட்டாம் ஆண்டு பிரம்ம சமாஜத்தை தோற்றுவித்தவர் யார்? ராஜா ராம்மோகன் ராய். ராஜா ராம்மோகன் ராய் புலமை பெற்றிருந்த மொழிகள் வங்காளம், அது அவருடைய தாய்மொழி. இதை தவிர சமஸ்கிருதம், அரபி, பாரசீகம், ஆங்கிலம் ஆகிய மொழிகளில் புலமை பெற்றிருந்தார். ராஜா ராம்மோகன் ராய் புலமை பெற்றிருந்த மொழிகள் வங்காளம் அவரது தாய்மொழி, சமஸ்கிருதம், பாரசீகம், அரபி, ஆங்கிலம். ராஜா ராம்மோகன் ராய் கல்கத்தாவில் கோவிலை நிறுவிய ஆண்டு ஆயிரத்தி எண்ணூற்று இருபத்தி எட்டாம் ஆண்டு ஆகஸ்ட் இருபது. ராஜா ராம்மோகன் ராய் கல்கத்தாவில் கோவிலை நிறுவிய ஆண்டு ஆயிரத்தி எண்ணூற்று இருபத்தி எட்டாம் ஆண்டு ஆகஸ்ட் இருபது. இங்கு திருவுருவச் சிலைகள் எதுவும் வைக்கப்படவில்லை. ராஜா ராம்மோகன் ராய் நிறுவிய இந்த கோவிலினுள் திருவுருவச் சிலைகள் எதுவும் வைக்கப்படவில்லை. அதை அவர் நிறுவிய இடம் கொல்கத்தா. ஆண்டு ஆயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி எட்டாம் ஆண்டு ஆகஸ்ட் இருபது. ஆயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டில் தலைமை ஆளுநர் வில்லியம் பெண்டிங் பிரபு சதி எனும் உடன்கட்டை ஏறும் பழக்கத்தை ஒழித்து கட்ட இயற்றிய சட்டத்தில் முக்கிய பங்கு வகித்தவர் யார்? ராஜா ராம்மோகன் ராய். ஆயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டில் தலைமை ஆளுநர் வில்லியம் பெண்டிங் பிரபு சதி எனும் உடன்கட்டை ஏறும் பழக்கத்தை ஒழித்து கட்ட இயற்றிய சட்டத்தில் முக்கிய பங்கு வகித்தவர் யார்? ராஜா ராம்மோகன் ராய். இதில் இன்னொரு கேள்வியும் கூட கேட்கலாம். உடன்கட்டை ஏறும் பழக்கத்தை, அதாவது சதி எனும் உடன்கட்டை ஏறும் பழக்கத்தை யார் ஒழித்தார் அப்படின்னா வில்லியம் பெண்டிங் பிரபு. இதற்கு முக்கிய பங்கு வகித்தவர் யாருன்னா ராஜா ராம்மோகன் ராய். எந்த ஆண்டுனா ஆயிரத்தி எண்ணூற்று இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு.
இந்துக்களின் மறைநூல்கள் அனைத்தும் ஒரே கடவுள் கோட்பாட்டை அல்லது ஒரே கடவுளை வணங்குவதை உபதேசிப்பதாக கூறியவர் யார்? ராஜா ராம்மோகன் ராய். இந்துக்களின் மறைநூல்கள் அனைத்தும் ஒரே கடவுள் கோட்பாட்டை அல்லது ஒரே கடவுளை வணங்குவதை உபதேசிப்பதாக கூறியவர் யார்? ராஜா ராம்மோகன் ராய். ராஜாராம் மோகன் ராயின் மறைவுக்கு பின்னர் அவர் விட்டு சென்ற பணிகளை தொடர்ந்தவர் யார்? மகரிஷி தேவேந்திரநாத் தாகூர். ராஜாராம் மோகன் ராயின் மறைவுக்கு பின்னர் அவர் விட்டு சென்ற பணிகளை தொடர்ந்தவர் யார்? மகரிஷி தேவேந்திரநாத் தாகூர். ரவீந்திரநாத் தாகூரின் தந்தை யார்? மகரிஷி தேவேந்திரநாத் தாகூர். ரவீந்திரநாத் தாகூரின் தந்தை யார்? மகரிஷி தேவேந்திரநாத் தாகூர். இவருடைய காலம் ஆயிரத்தி எண்ணூற்று பதினேழு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்து வரை. மகரிஷி தேவேந்திரநாத் தாகூர் நம்பிக்கை பற்றிய எத்தனை கொள்கைகளை முன்வைத்தார்? நான்கு கொள்கைகள். மகரிஷி தேவேந்திரநாத் தாகூர் நம்பிக்கை பற்றிய எத்தனை கொள்கைகளை முன்வைத்தார்? நான்கு கொள்கைகள். கேசவ் சந்திரசென் பிரம்ம சமாஜத்தில் இணைந்த ஆண்டு ஆயிரத்தி எண்ணூற்று ஐம்பத்தி ஏழு. கேசவ் சந்திரசென் பிரம்ம சமாஜத்தில் இணைந்த ஆண்டு ஆயிரத்தி எண்ணூற்று ஐம்பத்தி ஏழு. பிரம்ம சமாஜம் உறுப்பினர்களுக்கு இடையே பிளவு ஏற்பட்ட ஆண்டு ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஆறு. பிரம்ம சமாஜம் உறுப்பினர்களுக்கு இடையே பிளவு ஏற்பட்ட ஆண்டு ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஆறு. ஆதி பிரம்ம சமாஜத்தை தோற்றுவித்தவர் யார்? தேவேந்திரநாத் தாகூர். ஆதி பிரம்ம சமாஜத்தினை தோற்றுவித்தவர் தேவேந்திரநாத் தாகூர். இந்திய பிரம்ம சமாஜத்தினை தோற்றுவித்தவர் யார்? கேசவ் சந்திரசென். இந்திய பிரம்ம சமாஜத்தினை தோற்றுவித்தவர் கேசவ் சந்திரசென். குழந்தை திருமணத்தை எதிர்த்தோர் இந்தியாவின் பிரம்ம சமாஜத்திலிருந்து விலகி நிறுவிய அமைப்பு சாதாரண சமாஜ். குழந்தை திருமணத்தை எதிர்த்தோர் இந்தியாவின் பிரம்ம சமாஜத்திலிருந்து விலகி நிறுவிய அமைப்பு சாதாரண சமாஜ்.
நவீன வங்காள உரைநடையின் முன்னோடி யார்? ஈஸ்வர் சந்திர வித்யாசாகர். நவீன வங்காள உரைநடையின் முன்னோடி யார்? ஈஸ்வர் சந்திர வித்யாசாகர். இவருடைய காலம் ஆயிரத்தி எண்ணூற்றி இருபது முதல் ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஒன்று வரை. நவீன வங்காள உரைநடையின் முன்னோடி ஈஸ்வர் சந்திர வித்யாசாகர். ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஆறில் யாருடைய முயற்சியினால் விதவை மறுமணச் சட்டம் இயற்றப்பட்டது? ஈஸ்வர் சந்திர வித்யாசாகர். ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஆறில் யாருடைய முயற்சியினால் விதவை திருமணச் சட்டம் இயற்றப்பட்டது? ஈஸ்வர் சந்திர வித்யாசாகர். ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபதில் இயற்றப்பட்ட திருமண வயது சட்டம் எந்த வயதினை திருமண வயதாக அறிவித்தது? பத்து வயதினை. ஆயிரத்தி எண்ணூற்று அறுபத்தி ஆறில் இயற்றப்பட்ட திருமண வயது சட்டம் பத்து வயதினை திருமண வயதாக அறிவித்தது. ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஒன்றாம் ஆண்டு இயற்றப்பட்ட திருமண வயது சட்டம் எந்த வயதினை திருமண வயதாக அறிவித்தது? பன்னிரண்டு வயதினை. ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஒன்றாம் ஆண்டு இயற்றப்பட்ட திருமண வயது சட்டம் பன்னிரண்டு வயதினை திருமண வயதாக அறிவித்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இயற்றப்பட்ட திருமண வயது சட்டம் எந்த வயதினை திருமண வயதாக அறிவித்தது? பதிமூன்று வயதினை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இயற்றப்பட்ட திருமண வயது சட்டம் பதிமூன்று வயதினை திருமண வயதாக அறிவித்தது. பிரம்ம சமாஜத்தின் கிளை அமைப்பு எது? பிரார்த்தனா சமாஜம். பிரம்ம சமாஜத்தின் கிளை அமைப்பு பிரார்த்தனா சமாஜம். ஆயிரத்தி எண்ணூற்று அறுபத்தி ஏழில் பம்பாயில் பிரார்த்தனா சமாஜத்தை தொடங்கியவர் யார்? ஆத்மராம் பாண்டுரங். ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ஏழாம் ஆண்டு பம்பாயில் பிரார்த்தனா சமாஜத்தை தொடங்கியவர் யார்? ஆத்மராம் பாண்டுரங். பிரார்த்தனை சமாஜத்தில் இரண்டு மேன்மைமிக்க உறுப்பினர்கள் யாவர்? R C Bhandarkar, M G Ranade. Prarthana சமாஜத்தில் இரண்டு மேன்மைமிக்க உறுப்பினர்கள் யாவர்? R C Bhandarkar Bhandarkar, M G Ranade. இனி பார்ட் டூவை அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம்.